அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம செம்ம சூப்பரான டேஸ்டியான சாக்லேட் பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து டூ ஃபிஃப்டி கப் அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பு. இது அப்போ மொத்த மாவானது அரை கிலோ அளவு, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் அளவு மைதா மாவு இப்போ இதோடு சேர்த்திருக்கேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு முட்டை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டை, அடுத்து ரெண்டு முட்டை இப்போ இதோட சேர்த்தாச்சு. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நார்மல் சுகர் அளவில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் அளவு நார்மல் சுகர் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து கொக்கோ பவுடர் சிக்ஸ்டி எம்எல், அதாவது அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கால் கப் அளவு கொக்கோ பவுடர் வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சாக்லேட் சிப் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துருக்கேன். பால் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் பால் சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே சூடு பண்ணி ஆற வச்ச பால் தான். அந்த பால் இப்போ வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் எம்எல் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் நம்ம நல்லா வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்டில் தான் நம்மளுக்கு இருக்கணும். எல்லாத்தையும் இப்போ ஃபுல்லாக வந்து இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பனியார் கல் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பனியார் கல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஏன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரிச்சாக கிடைக்கணும். அதுக்காக எண்ணெய் வந்து லைட்டாக சுடுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பேட்டருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா குழியிலையும் வந்து நம்ம கரெக்டாக ஒரு ஸ்பூன் சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது நம்மளுக்கு வந்து வெந்து வரும்போது உப்பி வரும். அதுக்காக தான் எல்லா பேட்டரும் இப்போ எல்லா குழியிலையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நம்ம எப்படி குக் பண்ணோம் அப்படின்னா லோ ஃப்ளேம், அதாவது சிம்மில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணணும். ஸ்வீட் செய்யும்போது நம்ம சிம்மில் வச்சு செஞ்சாதான் ஸ்வீட் வந்து அடி பிடிக்காமல் நம்மளுக்கு வரும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதுன்னா உப்பி நம்மளுக்கு நல்லா வந்திருக்கு. அப்போனா ஒரு சைடு வந்துச்சு, இன்னொரு சைடு நம்ம ஸ்லோவாக வந்து திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி போட்டிருந்தோம், நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், இப்படி குத்தி எடுக்கும்போதே உங்களுக்கு வந்து இப்படி ஒட்டாமல் வரணும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெட் நல்லா குக் ஆயிடுச்சு உள்ளேன்னு அர்த்தம். இப்போ இது எல்லாத்தையும் வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா வெந்து நம்மளுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இப்படி தான் இருக்கணும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா, கேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான வித்தியாசமான ஸ்டைலில் வந்து ஸ்வீட் பணியாரம் ரெடியாச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி இது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.